ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மே 1ஆம் தேதி ஏசப்பா நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வசனம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 20வது வசனங்க. நான் வாசிக்கிறேன் கேளுங்க. தாவீது பாகால் பிராசீமுக்கு வந்து அங்கே அவர்களை முறியடித்து தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைந்து ஓட பண்ணினார் என்று சொல்லி அது நிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாகால் பிராசீம் என்று பெயரிட்டானா. அதாவதுங்க, தண்ணீர் உடைந்தோடுகிறது போல சத்துருக்களை உடைந்தோட பண்ண போகிறாரா அந்த மே மாதம். தண்ணி இங்கே எப்படிங்க உடைந்தோடும்? அதாவது ஒரு டேம் இருக்குது அப்படித்தானுங்க. அந்த டேம் உடஞ்சிச்சுன்னா எப்படி தண்ணி போகும் பார்த்தீங்களா? அப்படியே பக்கத்தில் இருக்க கிராமங்களெல்லாம் அடித்து தள்ளிட்டு போயிடும், அப்படித்தானங்க. அந்த மாதிரி தாங்க இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளோ சத்துருக்கள் இருக்காங்கன்னு நீங்கள் யோசித்து பாருங்கள். உங்களோட சத்துருக்களை எல்லாம் கடவுள் என்ன செய்ய போகிறாராம்? எப்படி அந்த டேம் உடஞ்சி தண்ணி அடித்து கிளப்பி வெளியே போகுதோ அதுபோல் அந்த சத்துருக்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு ஓடியே போக போகிறாங்களாங்க. அதுதாங்க ஏசப்பா உங்களுக்கு இந்த மாதம், அதாவது நமக்கு இந்த மாதம் மே மாதம் கொடுக்குற வாக்குத்தத்த வசனம். ஓகேங்க, சத்துருக்கள் எப்படிங்க? சத்துருக்கள்னா யாருங்க? முதல்ல நமக்கு சத்துரு யாருன்னா பிசாசுதே, அப்படி தானேங்க. பிசாசு என்ன செய்யறான்னா நம்முடைய சரீரத்தில் வியாதிகளை பொறுத்து வியாதியை ஒரு சத்துருவாக வைத்திருக்காங்க, அப்படி தானேங்க. நம்ம டெய்லி யாரோட போராடுறோமோ அவங்க தாங்க நமக்கு சத்துரு. நீங்கள் யாரு கூட போராடுறீங்க? டெய்லி மனிதர் கூட மட்டுமா? வியாதியோட போராடுறீங்க, கடன் பிரச்சனையோட போராடுறீங்க, அது மட்டும் இல்லை குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், அதோடு கூட எத்தனையோ காரியங்கள் மூலமாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டே இருக்கீங்களா? அந்த போராட்டங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஃபுல் ஸ்டாப்புங்க. ஆண்டவர் எனக்கு ஒரு நல்ல ஒரு தரிசனமாக சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டாப். அதாவது அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சுங்க. உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதம் உடைந்தோட போகுதுங்க. இந்த மாதத்தில் அது எப்படி உடைந்தோடும்? நீங்கள் என்ன செய்யணும், இந்த வார்த்தை வந்து இப்போ உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக வருது, அப்படித்தானங்க. இந்த வார்த்தை வந்ததுலேருந்து இந்த வார்த்தையை உங்கள் வாயிலேருந்து நீங்கள் அடிக்கடி சொல்லணுங்க. இப்போ ஒரு பிரச்சனை, இப்போ உங்கள் வீட்டில் என்ன ஆக போகுது, இப்போ நீங்கள் உங்களுக்கு கடன் பிரச்சனையோ நீங்கள் போராடி கொண்டிருக்கீங்க, உடனே நீங்கள் சொல்லணுங்க. அந்த கடன் பிரச்சனையை பார்த்து இது தண்ணீர் உடைந்தோடுகிறது போல, அதாவது டேம் உடைஞ்சு தண்ணி எப்படி ஓடுதோ அது போல் இந்த பிரச்சனை என்னை விட்டு போக போகுது, ஏசப்பா என்னை ஆசீர்வதிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் வாயினால் அறிக்கை செய்யணுங்க. அதை இருதயத்தில் விசுவாசிக்கணுங்க. இப்படி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கண்டினியூவாக செய்து பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் இந்த வாக்குத்தத்தம் எப்படி நிறைவேறுதுன்னு பாருங்களேன். உங்கள் குடும்பத்தில் இருக்க சண்டை பிரச்சனையாக சமாதானத்தை குறித்து பேசுங்க. வியாதிக்கு வந்து நீங்கள் ஆரோக்கியத்தை குறித்து பேசுங்க. ஆரோக்கியத்துக்கு என்னென்ன வசனங்கள் ஏசப்பா கொடுத்துருக்காரு.
அவருடைய தழும்புகளாலே சுகமாகி விட்டீர்கள். இது போல ஏகப்பட்ட வசனங்கள் இருக்கு. அவருடைய சிலுவை தியானங்கள் இதெல்லாம் சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினால் வியாதியை நீ வெளியேறிப்போன்னு சொல்லுங்க. அது போகிறத பாருங்க. எப்படி நீங்கள் சொல்ல சொல்ல இயேசுவின் நாமத்தை சொல்லி சொல்லி வியாதியே போ, கடன் பிரச்சனையே போ, சண்டையே போ, இப்படி பிசாசே எனக்கு எதிராக இருக்க மனுஷர்கள் இயேசுவின் நாமத்தினால் என்னை விட்டு வெளியேறுவார்களாக, என்மேல் பொறாமையாக இருக்கிறவர்கள் வெளியேறுவார்களாக இப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நாளும் நீங்கள் இயேசுவின் நாமத்தை சொல்லி சொல்லி அந்த பிரச்சனைகள் மேல் பேசுங்களே. எப்படி தாவீது அந்த அதாவதுங்க தாவீதுக்கு விரோதமாக, தாவீதுக்கு ரெண்டு விரோதிகள் இருந்தாங்க. மொதல் வந்து சவுலுங்க, அடுத்து யாருன்னா பெலிஸ்தியர். சவுல் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவனே ஒன்றும் இல்லாமல் போயிட்டான். அடுத்து பார்த்தீங்கன்னா பெலிஸ்தியர். இந்த பெலிஸ்தியர் வந்து தாவீது ராஜா ஆன உடனே அவங்க யுத்தத்துக்கு கிளம்பி வந்துட்டாங்க. உடனே தான் தாவீது கேட்குறாரு, ஏசப்பா கடவுளே, நான் இந்த பெலிஸ்தியரை போய் நான் வின் பண்ண முடியுமா, நான் போகலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு தான் கடவுள் சொல்கிறார், நீ போ, நான் உன் கூட இருக்கிறேன்னு. இன்றைக்கும் கடவுள் உங்களை பார்த்து அதுதாங்க சொல்கிறாரு, நீங்கள் வார்த்தைகளை பேசுங்க, நீங்கள் போரிடுங்கன்னு சொல்கிறாரு. போரிடுறதுன்னா என்ன, நீங்கள் பேசுகிறதுங்க. உங்களுக்கு விரோதமாக போராடிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிரச்சனையை பார்த்து நீங்கள் பேசுகிறது தாங்க போர் செய்கிறது. நீங்கள் பேசுங்க, கடவுள் நீங்கள் பேச பேச அந்த பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியேறுவதை நீங்கள் பாருங்கள். இந்த மாதத்துலேருந்து ஒரு பெரிய விடுதலையை நீங்களும் உங்கள் குடும்பத்தார் அனுபவிக்கிறத பாருங்க. அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறதுனால தாங்க தீர்க்க தரிசனமாக அந்த மாதிரியான வார்த்தைகளை உங்களோடு சொல்லி பேசி கொண்டு இருக்கிறார். நீங்கள் தற்செயலாக அந்த ப்ரோக்ராமை பார்க்கலங்க, கடவுளோட ஏவுதலின்படி கடவுளுடைய சித்தத்தின்படி தாங்க நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் எவ்வளோ கிரிட்டிக்கலான பிரச்சனையில் எவ்வளோ ஒரு சிக்கலான இருந்தாலும் சரி, அதை பார்த்து நீங்கள் பேச ஆரம்பிங்க. அதுதாங்க நீங்கள் செய்கிற போர். அதை பார்த்து பேசுங்க, கடவுள் கொடுத்த வாக்கு தத்தங்களை வச்சு பேசுங்க. கடவுள் உங்களோடு இருக்கிறாருங்கிறத நீங்கள் நம்புங்க. நீங்கள் தேவனுடைய நாமத்தை வச்சு நீங்கள் பேசும்போது ஒரு பெரிய அற்புதம் இந்த மே மாதம் நடக்கிறத நீங்கள் பாருங்க. இந்த வார்த்தைக்கு அர்ப்பணிச்சு நம்ம ஜெபம் பண்ணலாமாங்க? ஏசப்பா, இந்த நல்ல வாக்கு தத்தத்துக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. ஆமாண்டவரே, தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல எங்களுடைய சத்துருக்களை உடைத்து ஆண்டவரே நீர் எங்களை விட்டு வெளியே ஓட பண்ண போகிறீர் இந்த மாதம். இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. இந்த வாசனத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில ஆண்டவரே யார் யார் என்னென்ன பிரச்சனையோடு போராடி கொண்டு இருக்கிறாங்களோ அந்த பிரச்சனையை அவங்களை விடுவிப்பீராக. அந்த பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தினாலே எப்படி தண்ணீர்கள் உடைந்தோடுகிறதோ அதுபோல அதை கேட்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில இந்த விலகி போவதாக. சமாதானம் உண்டாகட்டும், செழிப்பு உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும். நாங்கள் ஜனங்களை பிளஸ் பண்றேன் ஏசப்பா. நீர் அப்படியாக ஆண்டவரை கேட்கிற ஒவ்வொருவரையும் பிளஸ் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க ஏசப்பா, நடத்துங்க இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த ப்ரோக்ராம் நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. God bless you.